வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்காவில் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களே ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி டாபிக் என்னென்னா, இன்றைக்கி நம்ம காலையில் என்னென்ன வேலைகள் பார்த்தோன்ற ஒரு முழு காணொலியாக தான் இருக்க போகுது. ஏன்னா காலை பொழுதுல நம்ம எப்போதுமே ஆட்டுக்கொட்டத்தை ரொம்பவும் சுத்தமாக வைக்கணும். அதற்கு நம்ம ரொம்பவும் வேகமாக இந்த இதெல்லாம் பண்ணணும். நம்ம கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் அகத்தி சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். ரொம்பவும் விலை கம்மியான அளவில், அதுவும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே முளைப்பு திறன் நல்லாவே இருக்கும், நீங்கள் நம்பியே வாங்கலாம். நிறைய பேர் நம்ம இடம் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. இதனுடைய முளைப்பு திறன் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இதனுடைய ஆண்டு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு வருடம் வரையும் நல்லாவே இருக்கும். நம்ம அறுக்க அறுக்க தழைஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம ஆடுகள் காலையில் சாப்பிட்றது இந்த சிகப்பு சோளம், அப்புறம் அகத்தி, இந்த மாதிரி ரெண்டும் கலந்த சாப்பிட்டுருக்கு. இந்த டைமில் தான் நம்ம வந்து ஆடுகள் கொஞ்சம் பெருசானனால இடம் வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது நம்மளுக்கு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து கூட்டி விடணும். இந்த டைமில் தான் கூட்டி விடணும். ஏன்னா மற்ற டைமில் நம்ம கூட்டி விட முடியாது. அப்படி கூட்டி விட்டோம்னா நம்மளே முட்டை வருவாங்க. இதுக்கு நம்ம மாற்று பதிலாக என்ன வைக்கிறோம்னா, ஓப்பன் ஸ்பேஸாக அந்த மாதிரி ஏர் அப்படி எப்படி சொல்லுவாங்கன்னா, வெளியில் திறந்து விட்ற மாதிரி ஏர் ஸ்பேஸ்னு ஒன்று வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஷெட்டுக்குள்ளே ஒன்று வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவும் நல்லது. ஏன்னா அப்படி தான் நம்ம ஆடுகள் வளர்த்து வந்தோம்னா ரொம்பவும் ஈஸியான இதாக இருக்கும். ஏன்னா இந்த டைமில் நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஆடாச்சும் நம்மளை வந்து தொந்தரவு செய்வாங்க. இதை வந்து பழகிட்டாங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. ரொம்பவும் நம்ம கூட ஒரு நண்பனாக பழகுவாங்க, இல்லாட்டி ஒரு நண்பனாக தான் பழகுவாங்க. இவங்க முட்டுறதான் பார்த்துட்டிங்கன்னா சும்மா எதிரியை முட்டுறாப்புல முட்டுவாங்க. ஆனால் கொஞ்சம் விளாட்டும் கலந்த மாதிரி தான் இருக்கும். குறிப்பாக இந்த பொட்டு கிடாக்கள் இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. ஏன்னா முட்டுறதில் நாட்டுக்கிடானால அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருப்பாங்க. மித்தபடி இந்த மயிலம்பாடி ஆகட்டும் மேச்சேரி ஆகட்டும் இவங்கெல்லாம் ரொம்பவும் ஒரு கம்மியான லெவலில் தான் முட்டுவாங்க. நம்ம எல்லா பேர்த்திட்டையும் முட்டு வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த பொட்டுக்கடைலாம் ஒரு நாளைக்கு நம்ம தலையை குனிஞ்சிட்டு கீழே கூட்டிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் என்ன செஞ்சேன்னா மண்டையிலே லைட்டாக வந்து முட்டிட்டு அப்புறமேட்டு போயிட்டேன். அப்புறமேட்டு தான் நம்மளுக்கே ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா ஆடுகளும் ரொம்ப பெருசாகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம விற்பனை செய்வோம்னு செஞ்சு தான் நம்ம இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். நம்ம ஒரு ஷார்ட்ஸாகவே போடுவோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம ஆட்டினுடைய உடல் அம்சம் அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து விலையை நிர்ணயம் நம்ம செய்வோம். அதுக்கப்புறம் நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் ரொம்பவும் நல்லது. ஏன்னா நம்ம எல்லாமே வெளிப்படையாக இந்த ஆன்லைன் மூலமாகவே போயிட்டு இருந்தோம்னா அது வந்து நல்லதாக இருக்காது. நீங்கள் நேரில் வந்து பிடிச்சி பார்த்து வாங்கிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கும் ஒரு மன திருப்தி வரும். அதை எவ்வளோ தான் காசு கொடுத்து வாங்கினாலும் அது வந்து வரவே வராது.
அதுக்காண்டி தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். விரைவில் நம்ம ஷார்ட்ஸாகவே போடுறேன் ஆடுகளை விற்பனை செய்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த பொட்டு கிடாக்கள் ரெண்டு கிடாக்கள் தான் தற்போது கொடுக்குறாப்புல இருக்குது. வர்ற சந்தையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குறாப்புல இருக்கோம். ஏன்னா சந்தைகள் நிலவரத்தை நம்ம அடிக்கடி வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். கடந்த ஒரு சில நாட்களாக நம்ம வந்து சந்தை நிலவரத்தை ஒரு மதிப்பாகவே எடுக்கலை. ஏன்னா ஒரு இரண்டு மாதம் நம்ம வேலை வேலைன்ட்டு பல வேலைகள்னால நம்ம இந்த திசைகளில் நம்ம போகாமல் ஆகிட்டோம். அதனால் தற்போது போயிட்டு அதனுடைய நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம விற்பனைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். விரைவில் நம்ம நல்ல நல்ல கண்டென்ட்டாகவே எடுத்து போடுவோம். உங்களுக்கு சந்தேகங்கள் குறிப்பாக இந்த ஆடுகளை பற்றி அப்புறம் நாய்களை பற்றி இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் தெரிவுபடுத்துங்க. நம்ம கண்டிப்பான முறையில் இது பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஓரளவு நல்ல புரிதல் இருக்குது ஆடுகளை பொறுத்த வரைக்கும் சரி, அதுவும் இல்லாமல் நாய்களை பொறுத்த வரையும். அதனால் நம்ம சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறோம், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் அது உங்களுக்கு ஒரு உதவியாகவே இருக்கும். நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி தான். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஆடு கோழி எதுவும் பெரிய லெவலில் பண்ணுறீங்கன்னா உங்கள் பண்ணைகள் நீங்கள் வந்து பேட்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி நம்ம வந்து நம்ம ஒரு வீடியோ மாதிரி எடுத்து கொடுப்போம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்பவும் அருகாமையில் கிட்டக்க இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பான முறையில் காசே வாங்க மாட்டோம். கொஞ்சம் தூரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்ரோல் காசு மட்டும் வாங்குறாப்புல இருக்கும். தொடர்ந்து ஆதரவு தாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்து டெய்லியும் கண்டென்ட் போட்டுருக்கு ரெடி பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த பொட்டுக்கடை நம்ம வந்து முட்டுறதுக்காக லைட்டாக வரேன். இவன் சேட்டைகள் அதிகமான அளவில் பண்ணுவேன். ஏன்னா நாட்டுக்கடாக்கள்னால ஆக்ரோஷமும் இருக்கும், அதுவும் இல்லாமல் அன்பும் இருக்கும், எல்லாமே கலந்து ஒரு கலவையாக தான் இருப்பாங்க. நம்ம அடுத்தடுத்து வீடியோ வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரெடி பண்ணி ஒவ்வொரு இதாக ஸ்ட்ரீமிங் லைனில் போட்டுக்கிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் காலையில் ஒரு ஆறு மணி அளவுலேயே வந்துடும். நம்ம காலையில் வேலை பார்க்குறது ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவே கூட்டிகிட்டே வரணும். எல்லா ஏரியாவும் ஒரே நேரத்தில் கூட்ட முடியாது. ஒரு ஒரு சில சில ஏரியாவாக கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா அப்போனா தான் ஆடுகள் வந்து நம்ம குறைந்த இடத்த வச்சுருக்கோம். அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து இந்த ட்ரம் பேரலை தூக்கி அங்கிட்டு போடணும். அங்கிட்டு வச்சுட்டு இந்த இதையும் அங்கிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே இருக்க சாணங்கள் இந்த செத்தையெல்லாம் நம்ம வந்து கூட்டிகிட்டு இருக்கணும். நீங்கள் கூட்டும்போது இந்த செத்தைகளை ஒரு சாக்குலையும் அதுவும் இல்லாமல் இந்த சாணங்களை ஒரு சாக்குலையும் பிரித்து வைங்க. ஏன்னா சாணங்கள் நல்ல ஒரு விலைக்கு போகிறது. அதுவும் இல்லாமல் இந்த செத்தைகள் வந்து கொஞ்சம் விலைக்கு போகாது. அதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு தரம் பிரிச்சுட்டாலே போதும், நம்மளுக்கு நம்மளை தேடியே வந்து இந்த ஆட்டு சாணங்களை வந்து வாங்கிட்டு போயிட்டுருவாங்க. குறிப்பாக அந்த கேரளாவில் இருக்கவங்க ஒரு சில நபர்கள் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க எங்கள் ஏரியாவில். உங்கள் ஏரியாவில் யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் கூட தெரிவிங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் ஆதரித்து ஒரு மிகப்பெரிய லெவலில் கொண்டு வர்றது இந்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.